ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் சைனா கிராஸ், அதாவது கடல் பாசி வச்சு எப்படி ஒரு ஹெல்த்தியான jelly பண்ணலான்னு பார்க்கலாம். இதுதான் சைனா கிராஸ். இதை கடல் பாசின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஸ்ட்ரிப்ஸாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லாட்டா பவுடர் ஃபார்மில் கிடைக்கிது, அதுவும் வாங்கிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதாவது பத்து கிராம் அளவுக்கு எடுத்துகிட்டு குட்டியை கட் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் அரை லிட்டர் திக்கான பால் சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை கப் சுகர் சேர்க்குறேன். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும்னா ஒரு கப் சேர்த்துட்டு கரையிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் நான் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பு பவுடர் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் விட்டுறலாம், பட் இது சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சிலர் வந்து இந்த கடல் பாசியில் கண்டென்ஸ்டு மில்க் சேர்ப்பாங்க. உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. பட் அது சேர்க்காமையே இந்த கடல் பாசி வந்து நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க வைங்க. இன்னொரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்ச கடல் பாசியும் இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கைவிடாமல் நல்லா கலரி விடுங்க. இல்லாட்டி கீழே வந்து அப்படி டெபாசிட் ஆயிரும். அதனால் கைவிடாமல் கலரிட்டு கலரிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எல்லா கடல் பாசியும் நல்லா கரைஞ்சி வந்துடும். அப்புறம் பேனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டே பால் கொதிக்க வச்சுட்டு இருந்தோம் இல்லையா, அதில் இந்த கடல் பாசியை ஒரு காஃபி அலசல், மெட்டல் அலசல் எடுத்துட்டு ஊற்றுங்க. நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கிறிஸ்டல்லாம் அப்படி அந்த அலசலே தங்கிரும். அந்த தின் லேயராக கடல் பாசி மட்டும் பாலில் நல்லா கலந்துரும். கைவிடாமல் ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் அங்கங்கே கட்டி ஆகாமல் ஈவனாக பாலில் நல்லா கலக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு jelly வந்து நல்ல ஃபார்மில் வரும். இப்போ jelly வந்து நல்லா குக் ஆயிடுச்சு. நான் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரூஹப்ஸா சேர்க்க போகிறேன். உங்களுக்கு ரூஹப்ஸா பிடிக்கலன்னா நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் இல்லாட்டா ரோஸ் எசன்ஸ் இல்லைன்னா ஏலக்காய் தூள் ஏதாவது ஒன்று சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் அந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் ஊற்ற போகிறேன். நீங்கள் ஒரு மோல்லையோ இல்லைன்னா ஒரு ட்ரேலையோ ஊற்றிட்டு பெரிய பபுள்ஸ் இருந்துச்சுன்னா ஸ்பூனை வச்சு லைட்டாக உடச்சி விடுங்க. உடச்சி விட்டுட்டு நான் வந்து பிஸ்தா பவுட்ரு பண்ண பிஸ்தாவை மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் பண்ணிக்கலாம், இல்லாட்டி அப்படியே விட்டுருங்க. இது நல்லா கூல் ஆனதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் எடுத்து ஒரு நாலு மணி நேரம் வச்சுருங்க. நாலு மணி நேரத்துக்கு அப்புறமா ஸ்லைஸ் பண்ணிங்கன்னா அழகாக jelly வந்துடும். நோன்பு திறக்கும்போது இந்த ஜெல்லியை சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ கூலாக இருக்குங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.